வயோதிகம் மற்றும் உடல் நலக்குறைவு காரணமாக சிகிச்சை பெற்று வந்த இவர், நேற்று தனது 84வது வயதில் பெங்களூருவில் காலமானார். நடன கலைஞர், குணச்சித்திர நடிகை, பிறகு கதாநாயகி என பல ரோல்களில் நடித்து பிரபலமானவர் CID சகுந்தலா. சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் ஆகியோருடன் பல திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல மொழிகளிலும் 600க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். அதன் பிறகு சீரியலில் நடித்து வந்தவர், கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் நடிப்புக்கு ஓய்வு தந்து பெங்களூருவில் தனது மகள் வீட்டில் இருந்து வந்தார். இந்நிலையில் கடந்த சில தினங்களாக வயோதிக பிரச்சனைகளை சந்தித்து வந்தவருக்கு நேற்று நெஞ்சுவலி ஏற்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற கொஞ்ச நேரத்தில் உயிரிழந்திருக்கிறார். இந்நிலையில் நடிகை CID சகுந்தலாவின் மறைவுக்கு திரையுலகைச் சேர்ந்த பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். CID சகுந்தலா அவர்களுக்கு இரங்கல் தெரிவித்திருக்கும் நடிகரும் இயக்குநருமான டி. ராஜேந்தர், நடன கலைஞராய் உதயமாகி, CID சகுந்தலா என நட்சத்திரமாய் உருவாகி, நாட்டிய தாரகையாய் பிரபலமாகி, குணசித்திர நடிகையாய் கோலோச்சி திரையுலகில் தனக்கென ஒரு முத்திரையை பதித்த CID சகுந்தலா அம்மையாருடைய மறைவு திரையுலகத்திற்கு ஒரு பேரிழப்பாகும். CID சகுந்தலா அம்மையாரின் மறைவு மனதிற்கு பெரும் வருத்தத்தை அளிக்கிறது. அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தாருக்கும் உறவினர்களுக்கும் திரையுலக நண்பர்களுக்கும் எனது ஆறுதலை கூறிக்கொள்கிறேன். அவரின் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.